நம்ம முதலூரில் இருக்கக்கூடிய AJJ ஸ்டோருக்கு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். மஸ்கோத் அல்வாவோட பிறப்பிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஜேஜேவோட ஸ்டோருக்கு தான் நான் வந்திருந்தேன். கடை செமையாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. முதலூரில் இப்போ வந்து நிறைய கடைகள் வந்துட்டாலும் அந்த பழைய கடை ஏஜேஜேக்குள்ள கடை வந்துட்டு இதுதாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. நாங்கள் கிறிஸ்மஸ் டைம் வந்திருந்தனால இங்கே நிறைய கேக் இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு முறுக்கு, அல்வா இந்த மாதிரி நிறைய எடுத்தோம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ்லாம் பண்ணணும். கடையை சுற்றி பார்த்தோம். கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறதுனால நிறைய ஸ்டாக் கம்மியாட்டே இருந்து எல்லாமே காலியாகி போயிருந்தது. பரவாயில்ல, இருந்தாலுமே நிறைய வெரைட்டி வச்சுருக்கிறாங்க. முறுக்கு ஐட்டம், மிக்சர் இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குது. அவங்களோட ஸ்பெஷல் மல் மஸ்கோத் அல்வா எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்தோம். கடைசியாட்டு அங்கே அவங்களோட கடைக்கு வெளியில் இருக்கக்கூடிய டீ கடை, அந்த டீ செம டேஸ்ட்டுங்க. நாங்கள் வந்துட்டு டீ எல்லாம் சாப்பிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அல்டிமேட்டாக இருந்து. நீங்கள் ஒரு வேளை அந்த பக்கம் முதலூர் பக்கம் போனீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த கடையில் போயிட்டு டீயும் குடிச்சு பாருங்கள். அங்கேருந்து மஸ்கோத் அல்வா எல்லாம் வாங்குங்க. உங்களோட பர்ச்சேஸ் அனுபவத்தையும் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.